ஐயா அவர்களே, உங்க ஆட்சியில தான் வச்சது. நீங்க ஒன்றும் இது பண்ணல. உங்க ஆட்சியில எடுத்தாங்கன்னா கேட்காதீங்க. நீங்க லாஸ்ட் டைம் வச்சது தான் தப்பு, அதை விடுங்க. நீங்க வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க பேசுறது என்னன்னா எப்படின்னா, அன்னைக்கு வச்சுட்டாங்கன்ற மாதிரி பேசுறீங்க. இது செயல்பாட்டுக்கு குறித்து இல்ல. இதே லட்சுமி நாராயண் வக்கீலா இருக்கிறதுனால தான் அவர் கேஸ் போட்டு அவர் தான் பாக்குறாரு. ஏன் நீங்க தான் நம்ம உங்களை மந்திரி பதவி குத்திங்க அந்த அளவுக்கு? நீங்க தான் கேட்டு முடிவு பண்ணணும். நாங்க என்ன கேக்குறது? நான் கேக்குறதுன்னா எல்லா எம்எல்ஏவும் வெளியே வந்துருவீங்களா? யார் யார் தப்பு பண்ணீங்களா எல்லாருமே வெளியே வந்துருவீங்கன்னு சொல்லுங்க. வேணா நாங்க எல்லாம் கேட்கறோம். நான் காசு கொடுத்து தான் உள்ள போனேன். நான் இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன், அவங்களுக்கு ஆக்ஷன் எடுப்பீங்களா? நான் வந்து குமரகுரு கிட்ட ரெண்டரை லட்சம் காசு கொடுத்தேன். நீங்க வேணா ஸ்டேட்மெண்ட் எடுப்பேன்னு சொல்லுங்க. அவங்களுக்கு வந்து நாங்க பக்கவதமா இருக்க மாட்டோம்னு சொல்லுங்க. நாங்க வேணா நாளைக்கே நாங்க ஸ்டேட்மெண்ட் கவர்னர்கிட்ட கொடுக்குறோம். யார் யார் காசு கொடுத்தாங்களோ அவங்க அவங்க கொடுப்பாங்க. அப்ப பாருங்க. இதே என்ஆர் கட்சியில அவரும் இருக்கிறாரு, குமரகுருன்றவர், மணவெளி தொகுதி. நான் இதை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். அவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. போட் ஹவுஸ்ல இருந்து எல்லாத்துக்குமே காசு வாங்கிக்கிறாரு. நான் கொடுத்துக்கிறேன் ரெண்டு லட்சம், அதுக்கு உண்டான என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. இதுல பிடபிள்யூல இருக்கிறவங்களும் சம்மந்தப்படுகிறாங்க. நான் கொடுக்குறேன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கவர்னர்கிட்ட கொடுக்குறேன். நீங்க வேணா தலையிடாத இருங்க. ஸ்பீக்கர் என்ற முறையில நீங்க வேணா தலையிடாத இருங்க, நான் பாத்துக்கிறேன். இல்ல சிஎம் என்ற முறையில அவர் வேணா பாத்துக்காத கூட சொல்லுங்க, நான் கொடுத்துக்கிறேன். எனக்கு காசாவது வாங்கி கொடுங்க. ஏன் அன்னைக்கு சிஎம் அவங்க அண்ணன் பையன் தான் லாஸ்டா எழுநூத்தி பாஞ்சு பேர் லிஸ்ட் சொன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் வச்ச லிஸ்ட் ஃபுல்லா அவர் தான். ஏன் சிஎம் அவங்க அண்ணன் பையன் தான் வச்சாரு. இருபத்தஞ்சாயிரம் கூட ஐம்பதாயிரம் கூட எல்லாத்துக்கும் ஈத்து விட்டது அதிகமா அவர் தான். ஏன் சிஎம் அவங்க அண்ணன் பையனை கேட்க வேண்டியதானே? எதுக்கு விட்டாங்க? இருக்கிறது ஃபுல்லா அவங்க பண்றாங்க. நாங்க வந்து இது இழிச்சோம். ஏன் இன்னைக்கு வந்து அவர் கேட்கிறாரு, நான் எழுநூத்தி ஐம்பது பேர் தான்ப்பா வைக்க சொன்னான்ட்டு சிஎம் கேட்கிறாரு. அது நீ எங்களை கேட்க கூடாதுங்க. நீ வந்து உன் அண்ணன் பையனை தமிழை தான் கேட்கணும். தொகுதியில இது எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுத்தீங்களா, அவர் தான் கேட்கணும். எங்களை கேட்டா நாங்க என்ன பதில் சொல்லவா? நாங்க காசுக்காக சம்பாதிக்கல ஐயா. எங்களோட கோரிக்கை என்னன்னா, எல்லா விலைய வித்தாங்க அன்னைக்கு நாங்க பட்டுட்டோம். அந்த காசையாவது வாங்கி கொடுங்க, இல்லையா எங்களை வேலையில்லாத வைங்க. எதுவுமே இல்லாத நடுத்தரில் விட்டு போகாதீங்க. அடுத்த வாட்டி நீங்க வந்து ஓட்டு கேட்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க? இந்த வாட்டி ஓட்டு கேட்கும்போது என்ன சொன்னீங்க? என் புலி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வெளியிருக்கிறாங்க, அதை நான் முதல் நிறைவேற்றி ஆகணும் என்று சொன்னீங்க. இதே நீங்க வந்து நாலரை வருஷம் ஆகுது, இன்னும் நீங்க நிறைவேற்றிட்டீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. இந்த பட்ஜெட்ல வைக்கல ஐயா. யார் யார்கிட்ட காசு கொடுத்தோமோ அது கவர்மெண்ட்ட பெட்டிஷன் போவோம். நீங்க எதுவும் தலையிடாதீங்க. நாங்க அப்படியே தலையிட்டாலும் ஆர்டிஐ போட்டு கேட்போம். இதான் உண்மை. நீங்க உங்களால முடிஞ்ச பாத்துங்க.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.